ஒரு நல்ல ஆள், வியாபாரி, கடுமையா ஓடனார். ஒன்பது பிள்ளைங்க. இப்ப என்ன பையன் கேட்டான்னு வச்சுக்கோ, மயக்கம் போட்டு வந்து ஒன்பது பிள்ளைகள். ஏன்னா அரை அறவே பிறந்ததுக்கு பல பேருக்கு பிறக்கவே மாட்டேங்குது. நல்ல பறக்கத்தை சம்பாதிச்சாரு. ஆளுக்கு ஒரு வீடு. எல்லாம் பெரியவங்க அப்படிதான். நல்லா சம்பாதிச்சு ஊருக்குள்ள ரொம்ப ஜாம்பவானா இருந்தாரு. பெருந்தன்மையா நம்ம காலத்துல எல்லாமே முடிச்சிட்டோம், ஹஜ்ஜு முடிச்சிட்டோம், இந்த சொத்துக்கு எதுக்கு சண்டை வைக்கணும்? பிள்ளைங்கெல்லாம் கூப்பிட்டாரு. ஈவனா எல்லாருக்கும் சொத்து நான் எழுதி தரேன், எல்லாரும் நல்லா இருங்க, முடிஞ்சு. சரியா? பண்ண தப்பு என்னன்னா, அவரும் அவருடைய மனைவியும் இருப்பதற்கு ஒரு வீட்டை அவர்கள் யோசிக்கல. நம்ம பிள்ளைங்க தானே, எல்லோரையும் கொடுத்து விட்டார்கள். நான் சொல்றது ஹயாத்துல இப்பொழுது நடக்கிற ஒரு நிகழ்வு. அந்த பெரியவர்கள் இருவரும் அவங்க நிலைமை பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை பெரிய அண்ணா வீட்டுல, திங்கக்கிழமை ரெண்டாவது வீட்டுல, செவ்வாய்க்கிழமை மூணாவது வீட்டுல, புதன்கிழமை நாலாவது வீட்டுல, வியாழக்கிழமை பிள்ளைகிட்ட, வெள்ளிக்கிழமை இன்னொரு பிள்ளைகிட்ட, யாராவது லீவுன்னு இருந்துச்சு சொன்னா அடுத்த பிள்ளைகிட்ட. இதுல அவர் கண்கலங்கி சொன்ன வார்த்தை, ஞாயிறு முடித்து விட்டால் திங்கள் காலையில பையன் என்ன போகலையா? வருடம் முழுவதும் தூங்கி பழகிய இடத்தில் தூக்கம் வராத இந்த முதுமையிலே தினம் தினம் இடம் மாறி படுக்கிற கொடுமை நரகத்தை விடவும் கொடியதுங்கிறார். எந்த இடத்துல இது மிஸ்டேக்? ஆனால் எல்லா பயானும் சொல்றோம், எல்லோருமே பேசுகிறோம். நீங்களே சொல்றீங்க பாருங்க, தாயும் சிறந்ததோ அதான் சொல்லுங்க, படிச்சதானே. அப்புறம் தந்தை சொல் மிக்கதோ இது தெரியாத மாதிரி உட்கார்ந்து கூடாது, சொல்லணும், கூடவே சொல்லணும். அப்படின்னா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சரி, தாயை பற்றி கவிதை கவிதை சொல்லணும்னா என் தாய் அப்படின்னு கவிதைகளை கொண்டு வருவாங்க. பெருமானாரிடம் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், தாய் தகப்பன் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? உலகத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் அற வரியில சொன்னாங்க, ஹுமா ஜன்னத்துக வனார். அவங்கதான் உங்களுடைய சொர்க்கமும் சொல்லுங்க நரகமும். அல்லாஹ் அக்பர். ஏங்க தாயை பார்க்கல ரமலான்ல கேட்ப பாத்தீங்களா உட்கார்ந்து, யா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடு. அந்த அன்னைக்கு சும்மா இருக்க மாட்டார், சொல்லி கொடுத்துருக்காரு. சொர்க்கம்னு கேட்காத, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளு. யா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளு கொடு. பல்ல கேட்கிறான், உன் தாய் எங்கே? சொர்க்கத்தை உரிமை கொண்டாடக்கூடிய உன்னுடைய நுழைவாயில் தாய் எங்கே?
அதே சம்சாரம் சொல்லிச்சு, அதனால அடிச்சு துரத்திட்டார். சொல்லுங்க, பண்ண பண்ண காரியம் தானே. அடிப்படை தகர்ந்து விட்டது. ஒருவர் தொழுகிறார், நோன்பு வைக்கிறார், தான தர்மங்கள் செய்கிறார், ஹஜ் செய்திருக்கிறார், ஊருக்குள்ள எல்லாருமே அவரை பாராட்டுகிறார்கள். ஆனால் தாய் தகப்பனை அவர் மனம் வேதனைப்படுத்தி இருந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எந்த இபாதத்தும் செல்லாது, அவர் நரகவாதி. அல்லாஹ் பாதுகாப்பாங்க. ஆமாமா சொல்லுங்க. இதெல்லாம் எங்கேயாவது நம்ம யோசிக்கணும். வெறும் இந்த சொத்து சுகம் நகை எவ்வளவு நாங்க கடியூர்ல இருந்து கட்டிட்டு வந்தோம், எழுபத்தஞ்சு பவுன் மாப்பிள்ளை அப்படி சிக்கு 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 இருக்கிறாரு, பொண்ணு சுண்டி விட்டா ரத்தம் வரும், எல்லாம் சரிதான். இப்ப அவ சுண்ட ஆரம்பிச்சிட்டா. யாரு சொல்லுங்க, எழுபத்தஞ்சு பவுனு சுண்ட ஆரம்பிச்சிட்டாரு. இவர் பள்ளியில அந்த கோபத்தை தஸ்மீ பண்ணி காமிக்கிறார். நான் கூட ரொம்ப நாளா இதான் திக்ரு செய்தோம். வேக வேகமா என்னன்னா புரியா ஸ்டார் வச்சு தொக்கி விட்டு தேவையான நடக்குது. மூமின்களே, இதெல்லாம் இன்னைக்கு சமூகம் ரொம்ப கவலைப்படும். நமக்கு வயசாகாதா சொல்லுங்க, நமக்கு வயசாகாதா? இந்த காலத்தில் இருக்கிற பெரியவர்களை ஒரு அளவாவது இந்த பிள்ளைகள் பார்க்கிறார்கள் என்றால், நாம் இங்க இருக்கிற பெரியவங்கள், நான் என் தந்தையை மதித்தேன், என் தாயோடு நல்ல உறவுகள் வைத்திருந்தேன், அவர்கள் கடைசி வரைக்கும் பிள்ளைகளோட வாபத்தாக இருந்துதான் மூத்தா போனாங்க அப்படின்னு நாம் சொல்லுவோம் என்று சொன்னால், அதற்கு அவர்கள் இட்ட விதைதான் மதரசாக்களில் குழந்தை பிராயத்தை தங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து, நமக்கு எல்லாமே தெரியும், இங்கே ஒரு அளவுக்கு ஐம்பது தொட்டவங்க எல்லாம் சின்ன வயசுல நீங்க என்ன கட்டிங் பண்ணீங்க? கட்டிங்க்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. நான் சொல்றது முடி கட்டிங். சொல்லுங்க. ஆஹ் தப்பு கட்டிங்க யார்கிட்ட வந்து எண்பதா இருக்கும். சம்மர் அஜர்த்து நீங்க தான் பழையாரு, நம்ம தான் பழையாரு. ஆமா, இந்த இதெல்லாம் லேட்டஸ்ட். இதெல்லாம் சம்மர் அப்படின்னா என்ன தெரியுமா? இந்த கையில அடிப்பாங்க ஒரு மிஷின், இப்படியே அடிச்சிருவோம். அடிச்சுட்டு வீட்டுக்கு